இது காயர் ஸ்டிக்கு. நீங்க மணி பிளான்ட் இருக்கிற இடத்துல இப்படி வச்சிட்டீங்கன்னா போதும், அது அவ்வளோ அழகா சுத்தி வளர்ந்துரும்.
ஓ ஆக்சுவலாக ஆமாம், ஒரு இடத்துல எல்லாம் வந்து இப்போ எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கும்.
ஆமா.
பட் இது மாதிரி மண்ணில் மட்டும் குத்தி வச்சுட்டா போதுங்களா?
ஆமா. போதும்.
சூப்பர்.
அப்படியே அழகா வளர்ந்துரும்.
இது ஒரே சைஸ் தான் இருக்கா?
இதுல ஒன் ஃபீட்ல இருந்து ஃபைவ் ஃபீட் வரைக்கும் அவைலபிள் இருக்கு.
ஓ ஃபைவ் ஃபீட் வரைக்கும் வாங்கி வச்சுக்கலாம்.
ஆமா.
நெக்ஸ்ட் வேற என்ன இருக்குங்க?
ம். இது வந்து செடியை சுத்தி எந்த களை செடியும் வராம இருக்கறக்காக.
ஓ இந்த செடிக்கு மேலே மட்டும் இந்த இடத்துல செடி வரும், இந்த சுற்றி களை செடி எதுவும் வந்து வராமல் இருக்கும்.
ஆமா. ஆமா, இப்படி வச்சுக்கலாம்.
ஓகே, இதுலேயும் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸ்.
இதுல வந்து சைஸ் எல்லாம் நிறைய அவைலபிள் இருக்கு.
ஓகே.
இதெல்லாம் பாருங்க, பாக்குறதுக்கு அப்படியே பாறை மாதிரி இருக்கும். ஆனா அது கிடையாது, இது ஃபைபர் பிளாஸ்டிக்.
ஓ என்ன சிஸ்டர் ஈஸியாக தூக்கிட்டீங்க?
ஆமாங்க சார், இதெல்லாம் ஈஸியா தூக்கிடலாம்,
ஓ இப்போ இதெல்லாம் வந்து மழையில நனைஞ்சாலும் எதுவும் வந்து ஆகாது.
ஒன்றும் ஆகாது. இதெல்லாம் கார்டன் ஏரியால போட்டுக்கலாம், அவ்வளோ அழகா இருக்கும் பாக்குறதுக்கு.
ஓகே, இதெல்லாம் ஓகே. ஒரு இதில் உட்காந்து காட்டுங்களேன். இங்கே பாருங்க, சூப்பர் சூப்பராக இருக்குன்ட்டு.
ஆமா, கலர்ஸும் நிறைய அவைலபிள் இருக்கு.
பா ஓகே, இது வந்து பாருங்க டீ பாய் மாதிரி இருக்கு.
டீ பாயில். ஆமா
பா சூப்பருங்க. ஸோ இது வந்து கலர்ஸ் காட்டெல்லாம் மட்டும் அவைலபிள் இருக்குது.
ஆமா, கண்டிப்பா பண்ணுவோங்க சார்.
இதெல்லாம் Online Delivery வந்து பண்ணுவீங்க தானே? ஓகே. ஸோ இதெல்லாம் என்னதுங்க?
இது ஃப்ளவர் பாட்டு. ஆனா இதுல ஒரு யூனிக்னஸ் இருக்கு, என்னன்னா வீலிங்.
ஓ மூவ் பண்ணிக்கலாம்.
ஆமா, இதுல பாருங்க வீல் கொடுத்துருக்காங்களா.
ஓகே பா சூப்பருங்க. இது வந்து என்ன மெட்டீரியலுங்க இது வந்துட்டு?
அடுத்து இது எஃப்ஆர்பி மெட்டீரியல்.
ஓகே,
ஆனா பாக்குறதுக்கு ஒரு மார்பிள் ஃபினிஷ்ல தெரியும்.
இந்த பாருங்க, பா சூப்பராக இருக்குது இதெல்லாம் வந்துட்டு.
ஆமா ஆமா.
நெக்ஸ்ட் வேற என்ன இருக்குங்க?
அடுத்தது இதுவும் ஒரு வீலிங் பாட்டு தான். இது வந்து ஈகோ ஃப்ரெண்ட்லி.
ஓ இது வீலிங் தானா?
ஆமா, இங்க பாருங்க.
ஏன்னா லேடிஸ் வந்து அடிக்கடி க்ளீன் பண்ணுவாங்க, ஒரு இடத்துல ஒரு இடத்துக்கு ஈஸியாக வந்து மூவ் பண்ணி வச்சுக்க முடியும்.
ஆமா. ம், கண்டிப்பா நாலு கலர்ஸ் இருக்கு.
இது கலர் அவைலபிள் இருக்கு. சூப்பருங்க.
அதே மாதிரி இன்னொன்னு இருக்கு, இதுவும் வீலிங் தான்.
இது வேறு பிளைனு. ஓ
பிளைனா விரும்புறவங்களுக்கு இது கண்டிப்பா.
ஓகே, இதுலேயும் கலர் கிடைக்குமா?
ஆமா, நிறைய கலர்ஸ் இருக்கு. இதுலயும் வீல் இருக்கு. இது கீழே ஃபிஷ் டேங்காவும் யூஸ் பண்ணிக்கலாம், மேல பிளான்ட்டும் வச்சுக்கலாம்.
ஓ சூப்பராக இருக்கு.
ஆமா,
ஆக்சுவலாக வந்து ஃபிஷ்ஷில் வந்து வாட்டர் சேஞ்ச் பண்ணுறது எப்படி பண்ணுறதுங்க?
அது ஒண்ணும் இல்லைங்க ப்ரோ. இங்க பாருங்க, இப்படி எடுத்தீங்கன்னா அவ்வளவுதான், மாத்திக்கலாம்.
ஓ அவ்வளோதான். ஓகே, கீழே வந்து பாருங்க ஃபைட்டர் ஃபிஷ் வந்தோம்னா உள்ள வந்து விட்டுருக்காங்க.
ஆமா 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 ஆமா, கண்டிப்பா பண்ணிக்கலாம்.
ஸோ என்ன மாதிரி ஃபிஷ் வேணால் விட்டுக்கலாம். இப்போ இது வந்து வாட்டர் சேஞ்ச் பண்ணால் சேஞ்ச் வந்து பண்ணிக்கலாம். ஓகே, இது வந்து என்ன பிளான்ட் இது வந்துட்டு
இது ஜிஜி பிளான்ட். இது வந்து வால் ஹேங்கிங் பாட்டு.
அப்படியே எடுத்துக்கலாம் நம்மன்ட்டு.
ஆமா, அப்படியே எடுத்துட்டு நீங்க ஜஸ்ட் இதுல வாட்டர் ஃபில் பண்ணிட்டு மேல அக்வா பிளான்ட் எது வேணா வச்சுக்கலாம்.
பாருங்க பாருங்க, இது வச்சாலே வந்து ஒரு ஆஃபீஸ் செட்டப்க்கு எல்லாத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கு சிஸ்டர்.
ஆமா, ரொம்ப அழகா இருக்கும். ஆ, ஆமாங்க சார்.
இதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப் கூட அவைலபிள் இருக்கு சிஸ்டர்.
ஆமா, நிறைய ஷேப்ஸ் எல்லாம் அவைலபிள் இருக்கு.
ஓகே.
இது பாருங்க, ரொம்ப யூனிக்கா இருக்கும்.
ஓ பாருங்க, அப்படியே கிளாத்
அப்படியே வீட்டுக்கு வெளியே வச்சோன்னா அவ்வளோ அழகா தெரியும்.
இதெல்லாம் வந்து ரொம்ப எம்டியாக தான் இருப்பாங்க. இது பாருங்க ரொம்ப டெக்கரேட்டதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கு.
ஆமா. ம், பாக்குறக்கே அழகா இருக்கும்.
ஓகே.
அதே மாதிரி இது வந்து வால் ஹேங்கிங் பண்றதை விட இந்த மாதிரி கூட ஹேங்கிங் பண்ணிக்கலாம்.
ஓ இந்த மாதிரி அழகா இருக்கு. இந்த மாதிரி ஸ்டாண்ட் கூட நீங்கள் வந்து கொடுத்துறீங்களா?
ஆமா ஆமா, கொடுத்துருவோம்.
ஓகே, நெக்ஸ்ட் இது பாருங்க
இது பாருங்களேன், அப்படியே குருவி கூடு மாதிரி ரொம்ப அழகா இருக்கும்.
சார்,
அதுலயே இதுல வந்து பிளான்ட் வந்துச்சுன்னா இன்னும் சூப்பரா இருக்கும் பாக்குறதுக்கே.
இதெல்லாம் பாருங்க, பார்த்துனுமே வாங்கிடுவாங்க.
ஆமா,
இதுக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணுவாங்க. இங்க பாருங்க, பார்க்க குருவி கூடு மாதிரி.
கண்டிப்பாங்க சார்.
சூப்பர்.
இது வந்து மேக்னெட் பாட்டு. மோஸ்ட்லி வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு வாங்குவாங்க. ஆனா நீங்க எங்கெல்லாம் ஸ்டீல் இருக்கோ அங்கெல்லாம் கண்டிப்பா வச்சுக்கலாம்.
ஓகே ஓகே, ஆக்சுவலாக இது வந்து மேக்னெட். இங்கே பாருங்க, இப்படியே எடுத்து இப்படி ஒட்டிக்கலாங்க சிஸ்டர்.
ஆமா. ம், ஈஸியா இருக்கும்.
சூப்பராக இருக்குங்க பாருங்க. இதெல்லாம் ஒரிஜினல், இது ஆர்டிஃபிஷியலா?
இது ஆர்டிஃபிஷியலு. அதுவே இங்க கீழே பாருங்க.
எது ஒரிஜினல் இது ஆர்டிஃபிஷியலாக காட்டுங்க, எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குங்க பாருங்க.
ஆமா, பாக்குறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஓகே, நெக்ஸ்ட் வேற என்ன ஸ்பெஷலாக இருக்குங்க?
இன்னொன்னு வந்து ட்ரெஸ்ஸினான்னு சொல்லுவாங்க இந்த பிளான்ட்.
ஓகே.
இது கண்டிப்பா எங்கேயுமே கிடைக்காது.
ஓ,
இது பாருங்க, ரொம்ப யூனிக்கா இருக்கும். அடியில இப்படி தண்ணி ஊத்தி இப்படி வச்சிட்டிங்கன்னா போதும், அது பாட்டுக்கு.
இன்னும் ஹைட் வருமா?
ஆமா வரும்.
ஓ, நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க. சொன்ன மாதிரி யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க சிஸ்டர்.
ஆமா, பார்த்துருக்க மாட்டாங்க.
வந்து பார்க்குறாங்கன்னா ஒரு எக்ஸைட் ஆவாங்களாட்டுது.
ஆமா, இதெல்லாம் லக்கி பேம்பு.
இதெல்லாம் என்னதுங்க?
இது வச்சா வந்து எல்லாமே லக்கியா ஃபீல் பண்ணுவாங்க எல்லாருமே.
ஓ
ஃப்ளவரிங் கேட்பாங்க நிறைய பேர் இன்டோர்ல.
ஓகே.
அதுக்கு பாருங்க, இந்த ஃப்ளவர் வரும். இந்த மாதிரி ஒயிட் கலர் ஃப்ளவர், பீஸ் லில்லின்னு சொல்லுவாங்க.
ஓ ஓகே. இதை பற்றி தெரிஞ்சுங்களுக்கு தான் தெரிய மாட்டேங்குது.
அதுலயே <laughs> ஆமா, அதுலயே இங்க பாருங்க ஆந்தூரியம்.
நமக்கெல்லாம் இது பார்த்தா ரொம்ப வித்தியாசமாக இருக்குது பார்க்கறதுக்கு. நெக்ஸ்ட்டுங்க.
ஆந்தூரியம் வந்து நம்மள்ட்ட நிறைய கலர்ஸ் இருக்கு, அவைலபிள்ல இருக்கு.
ஓ, இதெல்லாம் ஆந்தூரியம் இதெல்லாம் வந்துட்டு பாருங்க.
ஆமா ஆமா ஆமா, இதுதான் பூ.
இதுதான் பூவேவா? பா சூப்பருங்க.
<laughs>
இதெல்லாம் வந்து வீட்டுக்கு என்ட்ரன்ஸ்ல வச்சாலே பயங்கரமாக இருக்க மாட்டேங்குது.
பயங்கரமா இருக்கும்.
நெக்ஸ்ட்டுங்க.
அதே மாதிரி இது ஒயிட் கலர்ல லீஃப் வரும் பாக்குறதுக்கு, அக்லோனிமான்னு சொல்லுவாங்க.
ஓ ஓகே. இதோடைய நேச்சரே தானா?
ஆமா.
ஓகேங்க பாருங்க, ஒயிட் கலர்ல வந்து வருது. நெக்ஸ்ட்டுங்க சிஸ்டர்.
அதே மாதிரி ஜிசி பிளான்ட்டு நம்ம முன்னாடி பார்த்துருப்போம் பெருசா பிளான்ட்டு.
ஓகே. ஆமாம்.
அதுலயே வந்து இது மினியேச்சர் கிரீன் கலரு.
ஓ சூப்பர்.
இதெல்லாம் வந்து எயிட்டிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது நம்மள்கிட்ட.
வெறும் எயிட்டி தானா?
ஆமா
ஓகே. ஏன் சிஸ்டர் எனக்கு டவுட்டு, இப்போ நிறைய பேர் வந்துன்னா நிறைய டொனேட் பண்ண கூட கேட்பாங்க. இப்போ அது மாதிரி ஹோல்சேலாக கேட்டாலும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது, நிறையா கூட கொடுத்துருவீங்க.
ஆமா, கண்டிப்பா கொடுப்போம். ஆமா, இதெல்லாம் மணி பிளான்ட் வெரைட்டி.
ஓகே. நெக்ஸ்ட்டுங்க. பா மணி பிளான்ட்டா?
ஆமா, ஆனா பாக்குறக்கே இந்த மாதிரி லீஃப் எல்லாம் பார்த்துருக்கவே முடியாது.
இதெல்லாம் வந்து நேச்சரே, இதோடைய நேச்சரே இது மாதிரி தான் வந்து இருக்கும்.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
கலரே வந்து பண்ணால் இந்த மாதிரி தாங்க. நீங்கள் வந்து வேறு எதுவும் நினச்சிடானா. நெக்ஸ்ட் இது பாருங்க.
லிப்ஸ்டிக்னு சொல்லுவாங்க, அக்லோனிமா லிப்ஸ்டிக்.
ஆமாம்.
அந்த சைட்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே தெரியும் லிப்ஸ்டிக் போட்ட மாதிரி.
சே இங்க பாருங்க. இதெல்லாம் வந்து பண்ணால் இவங்களுக்கு மட்டும் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயில் கேட்டாலே எல்லாமே என்னென்ன ஃப்ளவர்னு எல்லாமே சொல்லிடுவீங்க.
ஆமா, எல்லாமே சொல்லிடுவோம்.
ஓகே.
அதே மாதிரி இது ஸ்பைடர் பிளான்ட்டு.
ஸ்பைட்ரா?
ஆமா, இது பாருங்க, ஸ்பைடரோட அந்த கால் மாதிரியே இருக்கும் பாக்குறதுக்கு.
எதனாலங்க? ஓகே. ஆமாம். ஸோ அதனால வந்து பண்ணால் ஸ்பைடர் வந்து இருக்கு.
ஆமா
ஓகே. இது என்ன கொஞ்சம் ஹைட் வரேங்க சிஸ்டர்?
ஆமா, இது நல்லா புஷ்ஷியா வரும் ரொம்ப.
ஓகே.
அதுலயே வந்து இது அக்லோனிமா ரெட் கலர் லீஃப்.
ஓ ரெட் கலர்.
ஆமா, இது பாருங்க, அதுலயே வந்து பெருசு பெரிய பிளான்ட்டு.
ஓகே. ஓ சூப்பர்.
நம்மள்ட்ட எல்லாமே அவைலபிள் இருக்குது.
இது பாருங்க, பார்க்கவே அந்த லீஃப் வைஸ் வந்து எவ்வளோ நீட்டாக கிளியராக இருக்குன்ட்டு.
ஆமா, ஆஹ் அது ஃபுல்லாமே ரெட்டா வரும், ரொம்ப அழகா இருக்கும்.
எனக்கு என்னென்னா இதெல்லாம் பார்த்தா ஒரிஜினல் மாதிரி இல்லை, பார்க்க ஒரு ஆர்டிஃபிஷியல் மாதிரி தான் இருக்குங்க பாருங்க.
எல்லாருமே அப்படிதான் சொல்லுவாங்க.
பட் எல்லாமே ஒரிஜினல் தான்.
ஆமா,
இதெல்லாம் எப்படி சிஸ்டர் டேரெக்டாக வாட்டரா இல்லை ஸ்ப்ரே பண்ணிக்கலாமா இதெல்லாம் வந்துட்டு?
ஸ்ப்ரே பண்ணா போதும், ரொம்ப ஈஸியா மெயின்டெனன்ஸ் பண்ணலாம்.
ஓ
நீங்க கவலையே பட வேணாம்.
ஓகே. நெக்ஸ்ட்டு ஸ்னேக் பிளான்ட்டா?
இதெல்லாம் வந்து ஸ்னேக் பிளான்ட். ஆமா, ஆக்சிஜன் பிளான்ட்.
ஓகே.
பாக்குறதுக்கு ஸ்னேக் பிளான்ட் மாதிரியே தெரியும்.
ஆமாங்க, ஏன்னா படம் எடுக்கிற மாதிரி இருக்குதுங்க பாருங்க.
ஆமா, இதெல்லாம் ஒரு ரூம்ல ஒரு நாலஞ்சு வச்சா கண்டிப்பா நல்ல ஆக்சிஜன் கொடுக்கும் இது.
ஓகே. ஓ அப்படியா?
ஆமா, வைக்கலாம் கண்டிப்பா.
ஓகே. குழந்தைங்களாம் படிக்கிற இடத்துல கூட வைக்கலாம் சிஸ்டர். ஓகே. நெக்ஸ்ட்டுங்க.
இது வந்து பாத்துருக்க மாட்டீங்க, இது மணி பிளான்ட்லயே இன்னொரு வெரைட்டி.
என்னங்க இதெல்லாம்
மணி பிளான்ட்ல நிறைய வெரைட்டி இருக்கு.
நம்மளாம் ஒரே மாதிரி பார்த்து பார்த்து இதெல்லாம் பார்க்கவே ரொம்ப வித்தியாசமாக அங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது இதெல்லாம் வந்துட்டு.
ஆம்.
இதெல்லாம் நல்லா கொடி மாதிரி பறந்து போயிட்டே இருக்காங்க சிஸ்டர்.
ம். ஆமா. அது பார்க்கறக்கே ரொம்ப அழகா இருக்கும். குட்டி குட்டி லீவ்ஸா இருக்கும்.
இது என்ன கீரை செடி மாதிரி இருக்குது? இதெல்லாம் என்னதுங்க?
இதுவும் நீங்க முன்னாடி பார்த்த அதே ஜிசி பிளான்ட் தான்.
ஓ இது வந்து சின்ன சைஸு.
இந்த சைஸ்லயும் இருக்கு நம்மள்ட்ட.
ஓகே. இதெல்லாம் வந்து பண்ணால் உங்களுக்கு வந்து ப்ரைஸிங் கேட்டிங்கன்னா ஆன்லைனில் எல்லாமே சொல்லிடுவாங்க.
ஆமா. ஆமா.
நெக்ஸ்ட்டுங்க சிஸ்டர் வேறு என்ன இருக்குங்க?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, டேபிள் டாப் மேல வைக்கலாம்.
பா
ஒரு டெஸ்ட் டியூப்பை வச்சு இது இவ்வளோ யூனிக்காக கொடுத்துருக்குறாங்க.
சே, இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு கிஃப்ட் கூட கொடுக்கலாம் போலயே.
ஆமாம், gift கொடுக்கலாம். அதே மாதிரி இதில் மணி பிளான்ட் மட்டும்தான் வைக்கணும்னு இல்லை, அக்வா பிளான்ட் எல்லாமே வைக்கலாம்.
ஓகே, ஏன்னா பென் ஸ்டாண்ட் அது மாதிரி வைக்கிறது போல் இந்த மாதிரி ஒரு டேபிள் இருக்கும்.
ஆமாம், வச்சா கொஞ்சம் அழகா தெரியும், யூனிக்காக தெரியும்.
ஸோ இது வந்து சிங்கிள் இருக்குது, டபுள் இருக்குது.
டபுள் இருக்கு.
ஓகே.
அதே மாதிரி இதில் வந்து ட்ரிபிள் கூட இருக்கு நம்மள்ட்ட.
ஓ, ட்ரிபிள் கூட அவைலபிள் இருக்குது.
Hanging sir.
ஓ, ஹேங்கிங் மாதிரி இருக்குது.
ஆமாம், ரொம்ப அழகா இருக்கும்.
ஓகே, வாலில் கூட நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இதுலயே அப்புறம் வந்து நிறைய கிளாஸ் வெரைட்டிஸ் இருக்கு.
ஓகே, ஸோ இதுக்குள்ளே வந்து பிளான்ட் வந்து போட்டு வச்சுக்கலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா ஆமாம், இது மாதிரி அப்படியே ஒரு மீன் மாதிரி அழகா இருக்கும்.
ஓ, பல்ப் மாதிரி இருக்குது. இது டெடிங்களா?
பல்பு, அது Teddy bear, apple பாட்டு, அதுலயே வந்து பிக்கும் இருக்கு நம்மள்ட்ட.
okay ஓகே. ஓ, பாருங்க சூப்பராக இருக்கே.
ம், ஒன்றும் அடையாதுங்க சார், எல்லாமே ரொம்ப அழகா இருக்கும்.
இதெல்லாம் வந்து ஆன்லைனில் அனுப்புறப்ப எதுவும் உடையாது இல்லைங்க? ஓகே, இங்கே பாருங்க பென் குயின் சூப்பருங்க.
இதுதான் ஹைலைட்டே உங்களுக்கு, பென் குயின்.
ஓகே, ஓ பென் குயின் சூப்பருங்க.
நீங்க அப்படியே இதுக்குள்ள மண்ணை போட்டு பிளான்ட் வர மாதிரி கூட வச்சுக்கலாம்.
இதெல்லாம் வந்து வச்சோம்னா யாரும் எங்கே வாங்கினீன்னு கேட்பாங்க, அந்த மாதிரியான ஒரு ஐட்டமாக இருக்குது.
ம், இங்க பாருங்க, இது வந்து மானு. இப்படி வந்து பேம்பு வச்சுக்கிட்டா பாக்குறக்கே அழகா இருக்கும். இது மாதிரி யாருக்கிட்டையும் கிடைக்காது கண்டிப்பா.
என்ன சிஸ்டர், கண்டிப்பாக இங்கே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு பார்க்க அந்த லுக் வச்சாதான் என் சிஸ்டர் அந்த லுக்கே வந்து இருக்கு.
ம், ஆமா, எங்கள்கிட்ட தான் அவைலபிள் இருக்கு.
எனக்கு தெரிஞ்சு பரவாயில்ல, எல்லாமே டிஸ்பிளே வச்சிருக்கீங்க, வந்து பார்க்குறவங்களுக்கு ஈஸியாக அப்சர்வ் ஆயிரும்.
ஈஸியா எடுத்துக்கலாம்.
ஓகே,
இன்னொன்னு பாத்தீங்கன்னா இது பாருங்க, பிளாஸ்டிக் மாதிரியே இருக்கும்.
இது ஒரிஜினலா?
லீஃப். ஆமா, ஒரிஜினல் தான். கெலாத்தியான்னு சொல்லுவாங்க இது பேரு.
இப்போ சிஸ்டர் இன்னும் பெருசாக பெருசாக இது மாதிரி தான் வருமா இல்லை இதோட அவ்வளோதானா?
எப்படி இருக்கும்னு தொட்டு பார்த்தாலே இதே மாதிரி தான் வரும்.
ஓகே, கண்டிப்பாக.
பாக்குறதுக்கு அப்படியே பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும். ஆனா இது லைவ் பிளான்ட்.
பாருங்க இதோடைய ப்ரீடெல்லாம் இங்கே இருக்கு பாருங்க, எத்தனை இருக்குன்ட்டு சூப்பராக இருக்கு.
ஆமா, நிறைய இருக்கும்.
ஓகே.
அப்படியே மேல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இங்க சக்குலன்ஸ் வெரைட்டி நிறைய வெரைட்டி இருக்கு.
ஓ
இதெல்லாம் ஒன் ஃபிஃப்டி.
ஓ,
பாக்குறதுக்கு அப்படியே ஆர்டிஃபிஷியல் மாதிரியே இருக்கும்.
இதுவும் ஒரிஜினல் தான்.
ஒரிஜினல் தான், சக்குலன்ஸ் தான்.
ஆ
இதுக்கெல்லாம் உங்களுக்கு மெயின்டெனன்ஸே வேண்டாம், தண்ணி ஊத்தலைனாலே போதும், அவ்வளோ அழகா வளரும்.
ஓகே. இதெல்லாம் என்ன ஹண்ட்ரட் ருபீங்களா?
ஆமா, எல்லாமே ஹண்ட்ரட் தான்.
இதெல்லாம் பாருங்க வெறும் நூறுரூபா தான்.
ஆமா, இது பாருங்க கேக்டஸ்.
ஓகே, நெக்ஸ்ட்டு ஓ இது என்னதுங்க? கொத்தி இதெல்லாம் கொத்திருமா?
ஆமா, இப்படி லைட்டா தொட்டா ஒண்ணும் ஆகாது.
ஓகே ஓகே, நல்லா அழுத்தி பிடிச்சோம்னா மட்டும் கொத்திர மாட்டேங்குது.
ஆமா, கண்டிப்பா குத்தும்.
ஓகே, இதெல்லாம் எதுக்காக வாங்குறாங்க ஆக்சுவலி?
இதெல்லாம் வந்து வீட்டுல திருஷ்டி இருக்கக்கூடாது அப்படிங்கறக்காக வாங்குவாங்க.
ஓ, திருஷ்டிக்காக வாங்கிக்கிறது.
ஆமா ஆமா
ஓகே, ஆமாம், பார்த்தோன்னே ஒரு மாதிரி ரகடாக இருக்குல்ல, அதனால தான் அந்த நெக்ஸ்ட்
ஆமா. அதே மாதிரி கீழே பாருங்க, இதுவுமே கேக்டஸ் தான். இது எல்லாமே இதுல எல்லாம் வந்து ஒயிட் கலர்ல ஃப்ளவர் வரும் இந்த கேக்டஸ்ல.
பா ஓ ம்
அப்படியே இங்க பாருங்க, இது பாக்குறதுக்கு ஒரு தாமரை மாதிரியே ஃபீல் ஆகும் நம்மளுக்கு, ஆர்டிஃபிஷியல் மாதிரியே இருக்கும்.
ஓகே, இங்கே பாருங்க மேலே லுக்கு மட்டும் காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு.
ம், ஆமா, அப்படியே ஒரு மாதிரி பிரைட்டா இருக்கும், அழகா இருக்கும் பாக்குறதுக்கு.
இதெல்லாம் பார்த்தோன்னுமே எடுத்துருவாங்க என் சிஸ்டர். ஓகே, அத்திப்பழம்.
ஆமா, அத்திப்பழம். ஆனா வீட்டுக்குள்ள பழம் வராது, பெரிய மரம் மாதிரி அழகா வரும். இங்க பாருங்க ரப்பர் ட்ரீ எவ்வளவு அழகா இருக்குன்னு.
ஓகே,
இந்த லைனை பாருங்களேன், பார்த்தாலே நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிரும்.
இதெல்லாம் நல்லா ஹைட் வரும் சிஸ்டர்.
ஆமா, நல்ல ஹைட் வரும்.
ஓகே.
இதுவுமே வந்து ரப்பர் தான்.
ஓ
இதுலயே இது வந்து வேற கலரோட வரும், வெரிகேட்டட் சொல்லுவாங்க.
ஓகே ஓகே. நான் வந்ததுலேருந்து எனக்கு அது கண்ணு உறுத்திட்டே இருக்குது. கொய்யாப்பழம் மரமா இல்லை அது ஆர்டிஃபிஷியல் ஆக்சுவலி?
அது ஆர்டிஃபிஷியலும் லைவும் ரெண்டும் சேர்ந்தது.
எப்படிங்க?
இங்க பாருங்க, லீஃப் ஆர்டிஃபிஷியலு, ஆனா இந்த ஸ்டெம்மு வந்து ஒரிஜினல்.
ஓகே, எப்படி சிஸ்டர் என்னால் நம்பவே முடியலையே.
அதை விட இன்னொன்னு இருக்கு பாருங்க இங்க.
இது ஒரிஜினலா இது ஆர்டிஃபிஷியலா?
அப்படியே ட்ரை பண்ணி நாங்க பெயிண்ட் பண்ணி வச்சிருக்கிறோம்.
ஓகே, இதெல்லாம் இதுக்கு டெக்கரேஷனுக்காக இந்த மாதிரி வந்து பண்ணிருக்கீங்க.
ஆமா, டெக்கரேஷனுக்கு நம்ம கஸ்டமைஸும் பண்ணி கொடுப்போம் இந்த மாதிரி கேட்டா. இங்க பாருங்க, இது பேர் வந்து சைனா டால். அது பாக்குறக்கே வந்து ரொம்ப பாலிஷா அழகா தெரியும் பாக்குறதுக்கு.
இப்போ இங்கே பாருங்க.
ஆர்டிஃபிஷியல் மாதிரியே தெரியும் பார்க்கறதுக்கு.
சூப்பராக இருக்குங்க. சீரியஸ்லி பார்த்தாலே எடுத்துருவீங்களா அந்த மாதிரி.
ம். ஆமா, நிறைய
மோஸ்ட்லி அந்த வீட்டில் வந்து பிளான்ட் லவர்ஸ்லாம் தேடி வந்துருவாங்க சிஸ்டர்.
கண்டிப்பா வந்துருவாங்க.
ஓகே
இதெல்லாம் வந்து ரொம்ப மூவ் ஆகுறது. இதெல்லாம் ஓப்பன் கேக்டஸ் டெரேரியம்.
ஓகே.
பார்க்கறதுக்கு ஒரு டெசர்ட்டோட ஃபீலிங் வரணும்.
ஓ, இது ஆக்சுவலாக இது வந்து இப்படி தான் வைக்கணுமா?
அதுக்காக தான் நாங்க இப்படி செட் பண்ணி வச்சிருக்கிறோம். ஆமா, கண்டிப்பா
உள்ளே வந்து இதெல்லாம் ஃபில் பண்ணுறது இதெல்லாம் நீங்களே கொடுத்துருவீங்களா?
நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். இதெல்லாம் ஆர்டினரி மண்ணு தான்.
ஓகே ஓகே
இங்க வந்து சிலிக்கா சாண்ட் இருக்கும். இது வந்து ஃபிலோடென்ட்ரான்லேயே இன்னொரு வெரைட்டி, பிர்கின்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஓ ஓகே.
அப்படியே அந்த லைனை பார்த்தீங்கனாலே தெரியும், ஒயிட் ஷேட்ல அப்படியே அழகா வரும்.
பா, என்னங்க பார்க்க ரொம்ப அழகாக இருக்குங்க.
ம், ஆர்டிஃபிஷியல் மாதிரி தான் இருக்கும்.
ஸோ ஒவ்வொன்றும் காட்ட காட்ட அந்த ஒரு எக்ஸைட் வந்துகிட்டே தான் இருக்குது.
ஆனா இதெல்லாம் லைவ்.
அந்த மாதிரியான ஃப்ளவர்ஸ் தாங்க பாருங்க.
ஆமா, இங்க பாருங்க, லீஃபே வந்து ஹோல்ஸ் ஹோல்ஸா இருக்கும் பாக்குறதுக்கு.
இது நெக்ஸ்ட்டு இது என்னங்க, ஏதோ பூச்சி கடிச்ச மாதிரி இருக்குது. இதான் இதோட நேச்சுரல்.
ஆமா, ஆனா இதுதான் இதோட நேச்சரே.
சே
ரொம்ப அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. இது வரப்போ இப்படிதான் வரும்.
ஓகே, இதோட லுக்கே இப்படிதாங்க.
ரொம்ப சுடிங்க.
நீங்கள் இதுக்கோசரம் வந்து வாங்க.
ஆமா, இது இது வந்து எல்லாத்துக்குமே பிடிக்கும்.
ம் ம் ஓகே.
ஈஸி மெயின்டெனன்ஸ். இது பாத்தீங்கன்னா தெரியும்.
இதில் வந்து ஃப்ளவர் வருமா இல்லை ஜஸ்ட் இது மட்டும் பூ இது மாதிரி?
இது மட்டும் தான் மணி பிளான்ட் மாதிரி. இது ஒரு க்ரீப்பர் தான்.
ஓகே.
அடுத்தது முன்னாடி பாத்தீங்கன்னா ஜிசி, அதுலயே இன்னொரு வெரைட்டி இது.
ஆமாம், ஜீசியா?
ஆமா, ஜிசி தான்.
நே
பாக்குறதுக்கு போன்சாய் மாதிரி கொஞ்சம் அழகா தெரியும் பாக்குறதுக்கு.
ஓகே, நேமுக்காக எடுத்துருவாங்களா இருக்குதுங்க. ஓகே
ஆமா, இப்போ ஆர்டிஃபிஷியல்னு ஒரு செக்ஷன் பார்க்க போறீங்க.
ஓகே.
உள்ள வரும்போதே உங்களுக்கு ஒரு ஃபாரஸ்ட்குள்ள வர ஃபீல் தான் இருக்கும்.
இங்கே பாருங்க, இதில் இருக்கிற ஒரு சந்தோஷமான விஷயம்னா இது எதுக்குமே தண்ணி ஊற்ற தேவையில்லை, எல்லாமே அப்படியே வச்சுக்கலாம்.
ஆமா, ரொம்ப விரும்புவாங்க எல்லாருமே.
ஓகே.
இதெல்லாம் பாருங்க, நாங்களே கஸ்டமைஸ் பண்றது இதெல்லாம்.
அப்பா
நீங்க இதுல என்ன ஃப்ளவர் வேணும்னு கேட்டாலும் நாங்களே வச்சு கொடுத்துருவோம்.
சூப்பர். எனக்கு தெரிஞ்சு இங்கே பாருங்க, ஒன்று ரெண்டு வெரைட்டி இல்லைங்க. நீங்கள் உள்ளே வரீங்கன்னா அவ்வளோ வெரைட்டி இருக்குது.
ஆமா, இதெல்லாம் பாருங்க, நம்ம ஹைட்டே இருக்கும், நம்ம ஹைட்டே இருக்கும் பாக்குறதுக்கு, அவ்வளோ பெருசா இருக்கும்.
இங்கே பாருங்க. அப்பா. ம்
இது ஒண்ணு வச்சாலே போதும்.
சொன்ன மாதிரி எங்கேயோ ஒரு வேற உலகத்துக்குள்ள வந்த மாதிரி இருக்குது சிஸ்டர் பார்க்கறதுக்கு.
ஆமா ஆமா,
இதெல்லாம் என்ன சிஸ்டர் இங்கே பாருங்க. பா
இதெல்லாம் வந்து நீங்க தனியா ஏதாவது வேஸ்ட் கேக்குறீங்க அப்படின்னா அதுக்குள்ள வச்சுக்கலாம்.
ஓகே.
இதை தனியா வச்சுக்கலாம்.
இதெல்லாம் சிஸ்டர் ஒரு ரெஸ்டாரண்ட் அந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி ஃபுல் தீம் வச்சாலே சூப்பராக இருக்குங்களா?
ஆமா, ம்,
பாருங்க, வரீங்களா ஃபோட்டோ எடுப்பாங்க இந்த மாதிரிலாம் இருக்கு. பாருங்க.
இங்க வச்சு அப்படியே ஒரு செல்ஃபி எடுத்தோம்னா ரொம்ப அழகா இருக்கும்.
ஆமாம், கஸ்டமர் வரவங்களும் இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஏரியா மாறிடும்.
ம்,
இதெல்லாம் என்னங்க, இதெல்லாம் ஆர்டிஃபிஷியலா?
இது வந்து நம்ம லைவ்ல சக்குலன்ட் பார்த்திருப்போம்.
ஆமாம்.
இது வந்து ஆர்டிஃபிஷியல்.
ஓ, இது ஆர்டிஃபிஷியலு.
ஆமா ஆமா, ஆனா பாக்குறதுக்கு லைவ் மாதிரி தான் இருக்கும்.
ஓ,
ஆனா இது ஆர்டிஃபிஷியல்.
இதெல்லாம் ஒரு டேபிள் டக்கராக வைக்கலாம், எங்கே வேணாலும் வைக்கலாங்க. நீங்கள் வந்து வைக்கிற ஏரியாவை பொறுத்து தான் அது வந்துட்டு.
ம், ஆமா, இதெல்லாம் வந்து இதுவும் மேக்னெட் தான்.
இதெல்லாம் என்னங்க? ஓகே.
மேக்னெட் வேஸ் இது.
பா, அப்படியே அழகாக வந்து பென் ஸ்டாண்ட் மாதிரி வச்சுக்கலாங்க பாருங்க.
ஆமா, இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு.
Okay, super.
பாத்தீங்கன்னாலே தெரியும், ரொம்ப அழகா இருக்கும். இதெல்லாம் வந்து டூ ஃபிஃப்டில இருந்தே ஸ்டார்ட் ஆகும் எல்லாமே.
So artificial section வந்துட்டாலே இரநூத்தம்பது ரூபாயிலேருந்து இருக்கு.
ஆமா, இரநூத்தம்பது ரூபாயில இருந்து இருக்கு.
ஓகே
நீங்க மணி பிளான்ட் வெரைட்டி ஆர்டிஃபிஷியல் வேணும்னா இங்க எடுத்துக்கலாம்.
ஓகே, இங்கே பாருங்க. இதெல்லாம் நாமளா சொன்னாதான் உண்டு ஆர்டிஃபிஷியல்ன்ட்டு.
நிறைய இருக்கு மணி பிளான்ட். ஆமா, தெரியாது.
சொல்லிட்டுனா உங்களுக்கு தெரியாது, அந்த மாதிரியே தான் இருக்கு. இங்கே பாருங்க, எதை காட்டுறது எதை விடுறானே தெரியல, யாருக்கு தான் பிடிக்காது இதெல்லாம் வந்துட்டு.
ஆமா, இத பாருங்க. ஆமா,
செமையான கலர்ஸாக இருக்குது இதெல்லாம் பாருங்க. சூப்பர் சூப்பராக வந்து பண்ண வச்சிருக்காங்க.
ரொம்ப அழகா இருக்கும்.
நெக்ஸ்ட் இது பாருங்க, இது என்ன வாழை மரம்?
இது எல்லாமே மரம், வாழை மரமே தான்.
வாழை மரங்களா?
இங்க பாருங்க, இதெல்லாம் நாங்களே பண்றதுதான்.
ஓகே பா, சூப்பர். ஓகே
இப்ப பிளான்ட் வாங்க வர்றீங்கன்னா அதுக்கான எல்லா டூல்ஸுமே நாங்களே வச்சிருக்கோம்.
ஓகே. இப்போ சின்ன சின்ன செடியிலிருந்து பெரிய மரம் ஆகிற வரைக்குமே எல்லாம் மெயின்டெனன்ஸ்க்கான, இப்போ குழி பறிக்கிறதுக்கெல்லாம் எல்லாமே டூல்ஸ் எல்லாம் அவைலபிள் இருக்குது.
ஆமா, ஆஹ் எல்லாமே இருக்குது. அதே ஆமா, எல்லாமே இருக்கு.
ஓகே.
அதே மாதிரி இங்க பாருங்க, ஸ்னேக் கேச்சர் எல்லாமே.
ஓ, பாம்பு பிடிக்கிறதுக்கு.
ஆமா ஆமாங்க சார்.
பா, என்னங்க இதெல்லாம் வந்து வச்சிருக்கீங்க. நெக்ஸ்ட் இது என்ன வெஹிக்கிள்ங்க?
இது வந்து கிராஸ் கட்டரு.
ஓ, இப்போ புல்லெல்லாம் இருக்குன்னா அப்படியே கட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
பெரிய மிஷினே இருக்கு. கட் பண்ணிக்கலாம், ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். இதுல
சிஸ்டர் மேலே பிளான்ட்லாம் வந்து பார்த்தோம், இங்கே நிறைய வந்து வச்சிருக்கீங்க. இதெல்லாம் என்ன ஐட்டங்க?
இதெல்லாம் பிளாஸ்டிக் பாட்டு, டெரகோட்டா பாட்டு, அது இல்லாமல் மினியேச்சர்ஸ் எல்லாம் நிறைய வச்சிருக்கோங்க சார்.
இதெல்லாம் மினியேச்சர்ஸுங்களா?
ஆமா, இங்கெல்லாம் பாருங்களேன், இந்த மாதிரி கடல் கண்ணி எல்லாம் எங்கேயாவது கிடைக்குங்களா?
எதுக்கு ஆக்சுவலாக இத்தனை மினியேச்சர் வந்து வச்சிருக்கீங்க?
இது இது எல்லாமே வந்து மினி கார்டன் செட்டப் பண்றதுக்காகவே வச்சிருக்கோம். அதே மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன டக்ஸ் அது மாதிரி ரொம்ப அழகா இருக்கும் எல்லாமே. அது
சிஸ்டர் நான் சும்மா வீடியோக்காக சொல்ல, எங்கேயாவது போனால் இவ்வளோ ஐட்டம்லாம் வந்து வச்சிருக்க மாட்டாங்க. பட் இங்கே பாருங்க எவ்வளோ வந்து தேட தேட வந்துட்டே இருக்கும்.
கண்டிப்பாங்க சார், இந்த மாதிரி எங்கேயுமே கிடைக்காது. நம்ம ஷாப்ல மட்டும்தான் இருக்கு அவைலபிள்.
ஓகே, இதெல்லாம் வந்து ஸ்டார்டிங் ஃப்ரம் என்ன ரேஞ்சிலேருந்து இருக்குங்க?
டென் ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க சார்.
ஓ, டென் ருபி எல்லாத்துக்குமே ரேட் போட்டு வச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா, இங்க பாருங்க, ரொம்ப சிம்பிளாவும் இருக்கும், அழகாவும் இருக்கும் ரொம்ப பாக்குறதுக்கு.
பாத் ஓகே, இங்கே பாருங்க, நான் வீடியோவில் ஒவ்வொன்றா காட்டினாலும் இதுவே ஒரு வீடியோ ஒரு வாரம் ஆயிர மாட்டேங்குது.
ஆமாங்க சார், ஆமா ஆமா.
நிறைய வந்து வச்சிருக்காங்க. இதெல்லாம் என்னங்க சிஸ்டர்?
இதெல்லாம் பாத்தீங்கன்னா செராமிக் பாட்டு.
ஓ
இது வந்து அழகா பிளான்ட் எப்படின்னா ஒரு டேபிள் டாப்ல வச்சுக்கலாம், ரொம்ப அழகா இருக்கும்.
ஓ என்ன பார்க்க ரொம்ப வித்தியாசமாக வச்சாலே ஒரு யூனிக்காக இருக்கும் போல.
ஆமா ஆமாங்க சார். இந்த மாதிரி கலர்ஸ் நிறைய அவைலபிள் இருக்கு.
ஏன் சிஸ்டர் இதை வந்து பார்த்துட்டு இப்போ ஆன்லைன் கேட்குறேன்னா ஆன்லைனில் உங்களால் அனுப்ப முடியும்?
எல்லா இடத்துக்குமே அனுப்புவோம்.
இதெல்லாம் அனுப்புறப்ப டேமேஜஸ்லாம் எதுவும் ஆகாதுல்ல?
கண்டிப்பா ஆகாதுங்க சார்.
ஓகே
அதுக்குன்னு நாங்க தனியாவே ஆள் வச்சிருக்கிறோம்.
ஓகே. இன்னொன்று இதில் பாருங்க, சைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு போயிட்டே இருக்கு.
அதே மாதிரி
ஏங்க சிஸ்டர்?
இதுல பெரிய சைஸும் இருக்கு.
ஓகே.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஷேப்பா இருக்கும் பாக்குறதுக்கே.
ஓ ஓகே.
இதுலயும் வந்து கலர்ஸ் இருக்கு, அவைலபிள் இருக்கு.
பா இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. வீடியோ காலில் காட்டுனா வீடியோ காலெல்லாம் ஷோ பண்ணுவீங்களா?
ரொம்ப அழகா இருக்கு. கண்டிப்பாங்க சார், எல்லா இடத்துக்குமே பண்ணுவோம்.
ஓகே. நெக்ஸ்ட் இதெல்லாம் என்னங்க?
இதெல்லாம் வந்து டெரகோட்டா பாட்டு, கலர்ஸ் நிறைய அவைலபிள் இருக்கு.
ஓ
டிசைன்லாம் பாருங்களேன், ரொம்ப அழகா இருக்கும்.
சே இங்கே பாருங்க
இது மாதிரி எல்லாம் கிடைக்கவே கிடைக்காது கண்டிப்பா.
சிஸ்டர். இன்னொன்னா புது வீடெல்லாம் கட்டுறாங்கன்னா இந்த மாதிரி வைக்கிறப்ப கொஞ்சம் யூனிக்காக இருக்கும்.
ஆமா, ரொம்ப யூனிக்கா இருக்கும்.
அந்த ஒயிட் வாலுக்கு இதெல்லாம் வச்சிங்கன்னா ரொம்ப பிரைட்னாக இருக்கும் பார்க்கறதுக்கு.
ஆமாங்க சார். அதே மாதிரி அதுலயே இன்னொரு ஷேப் கூட இருக்கு.
ஓ, எனக்கு ஒரு டவுட்டுங்க, இப்போ வந்து மழை தண்ணி பட்டாலும் இதெல்லாம் எதுவும் ஆகாதா?
இதெல்லாம் பாருங்களேன், ஒன்றும் ஆகாதுங்க சார்.
ஓகே, சூப்பருங்க.
இதெல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும் எல்லாமே.
இன்னொன்று இப்போ இதெல்லாம் ப்ரைஸ் கேட்டாங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் ப்ரைஸ் எல்லாமே சொல்லிடுவீங்க.
கண்டிப்பா எல்லாமே சொல்லுவோம்.
ஓகே.
அதே மாதிரி இதுவும் தான் ஃபேஸ் பாட்டு.
பா இது என்னங்க சூப்பராக இருக்கு.
இதுலயே இன்னொரு யூனிக் இருக்கு.
ஓகே.
இங்க பாருங்க, செல்ஃப் வாட்டரிங். உள்ள தண்ணி ஊத்தி அப்படியே வச்சுட்டா தேவையான தண்ணி அதுவே எடுத்துக்கும்.
ஓ பரவாயில்ல சிஸ்டர். இதில் பாருங்க கலர்ஸ் நிறைய இருக்குது.
கலர்ஸ் நிறைய இருக்கு.
இதெல்லாம் கேட்குறப்ப நீங்கள் வந்து ஃபோட்டோஸ்லாம் அனுப்பிடுவீங்க.
ஆமா ஆமாங்க சார்.
ஓகே, நெக்ஸ்ட் இது பாருங்க.
அதுலயே இன்னொன்னும் வந்து இதுவும் செல்ஃப் வாட்டரிங் தான்.
ஓ, ஃபுல்லாகவே செல்ஃப் வாட்டரிங் தான்.
ஆமா, நீங்க இதுல ஒரு பிளான்ட் வச்சுட்டு நீங்க ஊருக்கு கூட போய்க்கலாம்.
கண்டிப்பாக அந்த மாதிரி சாய்ஸ் நிறையா வந்துருக்கு.
ஆமா, கலர்ஸும் நிறைய இருக்கு.
இதெல்லாம் பாருங்க. பா இதெல்லாம் பாருங்க, சூப்பராக இருக்குது.
இதுவுமே செல்ஃப் வாட்டரிங் தாங்க சார்.
இதெல்லாம் இதெல்லாம் சேப்ஸ்க்காகவே எடுத்துருவாங்களா தாங்க சிஸ்டர்?
ஆமா, கலர்ஸ் பார்த்தாலே எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும், அந்த அளவுக்கு இருக்கும்.
ஓகே.
இதுவும் செல்ஃப் வாட்டரிங் தான்.
பா எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு ஷாப்பெல்லாம் போகிறேன்னா ஒன்று ரெண்டு தான் வந்து வச்சிருப்பாங்க.
நிறைய டிசைன்ஸ் இருக்கு.
இங்கே என்ன ஆப்ஷன் சாய்ஸ் பாருங்க எவ்வளோ வந்து வச்சிருக்காங்கன்ட்டு.
ஆமா ஆமா,
இதெல்லாம் ப்ரைஸிங்லாம் எப்படி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குமா இல்லை எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான் இருக்குமா?
அஃபோர்டபுள் தாங்க சார், எல்லாமே அஃபோர்டபுள் தான்.
அஃபோர்டபுள் ப்ரைஸ். ஓகே. இதெல்லாம் என்னதுங்க?
அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஃபெர்டிலைசர்ஸ் நிறைய இருக்கு.
ஓகே
எப்சம் சால்ட்டு, அது மாதிரி வெர்மிகுலேட்டு, சாயில் கூட நம்மள்ட்ட அவைலபிள் இருக்கு.
ஓகே ஓகே. ஓ, ஒருத்தர் இதெல்லாம்
எல்லா இடத்துலையும் காசு வந்து காஸ்ட்லி வந்து ரொம்ப இருக்கும்.
ஓகே. நம்
நம்மள்ட்ட வந்து ரொம்ப கம்மி ரேஞ்சு தான்.
ஏன்னா இதெல்லாம் போய் எங்கேயும் போய் கலெக்ட் பண்ணிட்டு இருக்க முடியாது, நம்மளே இது வந்து ரெடிமேடாக வந்து இருக்கு.
கண்டிப்பா எல்லாமே இருக்கும் நம்மள்ட்ட.
ஓகே. ஸோ நெக்ஸ்ட் இங்கெல்லாம் பாருங்க. இதெல்லாம் என்னங்க சிஸ்டர்?
இதெல்லாம் வந்து பிக்காசோ. இது நாங்கள் ஓனாக ரெடி பண்ணுற ப்ராடக்ட்டு.
அப்பா!
இது பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த மாதிரியெல்லாம் கண்டிப்பாக யாருனாலையுமே முடியாது.
கண்டிப்பா. இப்போ கீழ வந்தோம்னா வுட்டன் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க.
உட்டன்.
ஸோ இதெல்லாமே நீங்களே ஓனா ரெடி பண்றது.
ஆமாம், கண்டிப்பாக நாங்களே பண்ணுறது.
இது வந்து இந்த ஃப்ளவர் போல வேற ஏதாவது வச்சு தர சொன்னா வச்சு தந்துருவீங்களா?
கஸ்டமைஸ் நாங்களே பண்ணி கொடுத்துருவோம் கண்டிப்பாக.
ஓகே. வா! இதெல்லாம் வந்து ஷோகேஸ் பீஸ் வச்சா சூப்பரா இருக்குங்க சிஸ்டர்.
ஆமாங்க சார்.
இதெல்லாம் ஸ்டார்ட்டிங் ஃப்ரம் என்ன ரேஞ்சில நம்மட்ட அவைலபிள் இருக்குங்க?
ஸ்டார்டிங் வந்து தௌசண்ட்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது நம்மள்ட்ட.
தௌசண்ட்லேருந்து இருக்கு. ஓகே.
அதே மாதிரி நிறைய வாங்குனீங்கன்னா இது வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டும் இருக்குது நம்மள்கிட்ட.
ஓ! இருபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்லேயும் தரீங்க.
ஆமாம்.
அப்பா என்னங்க ஒவ்வொன்னும் ஒவ்வொரு மாரி இருக்குது.
இதெல்லாம் பாருங்க, ரொம்ப யூனிக்காக இருக்கும், பீஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இதெல்லாம் ஒரு டிவி யூனிட் டிவி யூனிட்ல அழகா வைக்கலாம் போல.
ஆமாம்,
என்ன முருகர் இருக்கிறாரு அங்க பாருங்க. முருகரும் வேலோடயும் அந்த மாதிரி ரெடி பண்ணி.
நிறைய முருகர் பக்தர்லாம் இருக்கிறாங்க, அவங்களுக்காகவே இது எல்லாம் பண்ணியிருக்கிறது.
கண்டிப்பா. ஸோ வேல் மட்டும் வேல்னாலும் வேல் கூட அவைலபிளா இருக்கு.
ஆமாம், கப்புள்ஸு.
ஸோ புத்தா பாருங்க. கப்புள்ஸ் இருக்கு, புத்தா இருக்கு. இதெல்லாமே டிவி யூனிட்கான ஷோகேஸ் பீஸ் தான்.
ஆமாம் ஆமாம்,
சூப்பரா இருக்கு. இதெல்லாம் வந்து பண்ணா நீங்க வந்து ஆன்லைன்ல இதெல்லாம் ஆன்லைன் பண்ண முடியுங்க.
எல்லாமே ஆன்லைன் பண்ணுறது தாங்க சார்.
இன்னொன்னா ஒரிஜினலா வச்சு பிளான்ட் வச்சு வளர்க்க முடியல. இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் அழகா வச்சுக்கலாம் சிஸ்டர். தண்ணி ஊற்ற தேவையில்ல, எதுவுமே பண்ண தேவையில்ல, அப்படி வச்சுக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
நெக்ஸ்ட் இதெல்லாங்க.
இதெல்லாம் வந்து போன்சாயோட பாட்டு.
ஓகே.
இதுவுமே செல்ஃப் வாட்டரிங் தான்.
ஓ!
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே வேணால் போய்க்கலாம். இதில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு உங்களுக்கு கவலையே இல்லை.
ஓகே.
டேபிள் டாப்பில் வைக்கிறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும்.
ஓகே.
இது கலரும் வந்து நிறைய இருக்குது நம்மள்கிட்ட.
கீழே இது பாருங்க, மெட்டீரியலே பார்க்க ரொம்ப ஓ!
இது ஈகோ பிளாஸ்டிக்.
ஈகோ பிளாஸ்டிக் அதெல்லாம் வந்துட்டு.
ஆமாம், கண்டிப்பாக.
ஓகே. ஸோ இதில் பாருங்க. இதெல்லாம் சிஸ்டர்?
இது எல்லாமே ஈகோ பிளாஸ்டிக் பாட்டு தான். ஃபிஷ் பாட்லேயே இந்த மாதிரி நிறைய சைஸ் பார்க்குறீங்க.
ஓகே.
அதுலேயே வந்து ரொம்ப மினியேச்சர் சைஸும் இங்கே இருக்குது.
என்னங்க இவ்வளோ குட்டி சைஸ் அவைலபிள் இருக்கா?
ஆமாம், ரொம்ப குட்டியாக இருக்கும்.
ஓகே.
அதே மாதிரி இங்கே பாருங்களேன், இது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. நீங்கள் டேபிள் டாப்பில் வச்சுக்கலாம், எல்லா இடத்துலையுமே வச்சுக்கலாம்.
அப்பா! இங்க பாருங்க. இது
கலர்ஸ் நிறைய அவைலபிள் இருக்குது, சைஸும் இருக்கு.
இது வந்து லைவ் பிளான்ட்டும் வச்சுக்கலாம், இல்லை ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் என்ன வேணாலும் இதில் வந்து போட்டு வச்சுக்கலாம்.
ஆமாம், இதுலேயே ஈகோ ஃப்ரெண்ட்லியும் இருக்குது.
ஓ! பாருங்க.
ஈகோ ஃப்ரெண்ட்லி பாட்டு. இதெல்லாம் மெட்டல் பாட்டு.
ஓகே.
பாருங்களேன், இந்த மாதிரி டிசைனில் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
சூப்பரா இருக்குங்களே. இதெல்லாம் வந்து பண்ணா நிறைய பேர் சொன்னப்பல வீடு வந்து லட்ச லட்சமா கட்டினாலுமே இந்த மாதிரி வைக்கிறப்ப இதான் ஹைலைட்டா தெரியும் சிஸ்டர்.
ஆமாம் ஆமாம், இது பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும் பார்க்கறதுக்கே.
ஓ! சூப்பருங்க. எப்படி இதெல்லாம் எப்படி நீங்களே யூனிக்கா சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி பிளான்?
ஆமா, கண்டிப்பா. அப்புறம் நம்மள்ட்ட வர கஸ்டமருக்கு அப்புறம் கொடுக்கணும் இல்லைங்க சார் எல்லாமே.
இது என்னங்க ஃபுல்லாவே த்ரெட்டா?
ஆமா, எல்லாமே த்ரெட்டு தான். நீங்க நிறைய இடத்துல இந்த மாதிரி ஹேங்கிங் பார்த்துருப்பீங்க. ஆனா நம்மள்ட்ட இருக்கிற யூனிக்னஸே வந்து இதோட குவாலிட்டி தான்.
வா! பார்த்தாலே தெரியுதுங்க பாருங்க, அது சூப்பரா.
ஆமா ஆமா, நிறைய கலர்ஸ் இருக்கு.
இதுல கலர்ஸ் பாருங்க. ஓகே.
அதே மாதிரி சைஸஸும் அவைலபிள் இருக்குது.
சூப்பருங்க.
அண்ணா, நீங்க கேட்டீங்கல்ல சாயில் இருக்கான்ட்டு, இங்க பாருங்க, எல்லாமே சாயில்ஸ் தான்.
ஆமாங்க. ஓ! இந்த மாதிரி மண் இது மட்டும் தான் அனுப்புவீங்களா?
ஆமா ஆமா, நீங்க அப்பார்ட்மெண்ட்ல செடி வளர்த்துறவங்களுக்குலாம் இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
கண்டிப்பா அங்க போய் சிட்டிக்குள்ளலாம் மண்ணெல்லாம் தேடிட்டு இருக்க முடியாது.
ஆமா.
ஸோ இந்த மாதிரி பேக் ஆஃபாக நீங்கள் வந்து அனுப்புவீங்க.
ம்.
இது வந்து எத்தனை கிலோலேருந்து கொடுப்பீங்க?
இது ஃபைவ் கேஜிலேருந்து ஃபிஃப்டீன் கேஜி வரைக்கும் அவைலபிள் இருக்கு.
ஓகே. இப்போ வந்து ஹோம் டெலிவரி பண்ணிருக்கீங்க.
ஹோம் டெலிவரியும் பண்ணிடலாம்.
பக்காங்க. சென்னையில் இருக்கிறவங்களாம் நிறைய தேடுவாங்க.
ஆமா.
பெங்களூரு எங்கே வேணாலும் போயிடும் கண்டிப்பாக.
ஆ,
இது வந்து ஆர்டர் பண்ணுறாங்கன்னா எவ்வளோ டேஸ்லேருந்து போகுங்க?
இதெல்லாம் டூ டேஸ்ல போயிடும்.
வித்தின் டூ டேஸில் போயிடும்.
ஆமா, அதே மாதிரி நம்மள்ட்ட ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாம் இருக்கு, எல்லாமே அவைலபிள்ல இருக்குது.
ஓ! ஸோ மண்ணு மட்டும் இல்லாமல் அதுக்கு தேவையான எல்லா உரமும் வந்து இருக்குது பாருங்க.
ஆ, இதெல்லாம் கிளே பால்ஸு, அதே மாதிரி என்பிகே, கோட் டங்கு.
என்ன பண்ண சில வீடியோ பார்த்துருப்பேன் நம்புறேங்க. சிஸ்டர் thank you so மச்ங்க.
Thank you sir.
எல்லாமே எனக்கு தெரிஞ்சு காட்டவே முடியல, ஏன்னா அவ்வளோ வந்து வச்சிருக்காங்க வெரைட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா. சிஸ்டர் ஃபர்ஸ்ட் ஆல் கஸ்டமர் வந்து உங்களுக்கு டேரக்டாக கூட தேடி வரலாம்னு ஆசைப்படுவாங்க.
ஆமாம்.
டேரெக்டாக வந்து விசிட் பண்ணுற மாதிரி அட்ரஸ் எப்படி தான் மட்டும் சொல்லிருங்க.
அட்ரஸ் வந்து வடவள்ளி டு மருதமலை மெயின் ரோட்ல ஸ்வர்கா ரெசிடென்சிக்கு ஆப்போசிட்லேயே இருக்கு.
ஓகே, கோயம்புத்தூர்ல தான் வந்து பண்ணா இருக்காங்க.
ஆமாம்,
இப்போ உங்களை வந்து மீட் பண்ண வரும்போது ஆல் டேஸ் வந்துடலாங்களா, சண்டே ஹாலிடேவா?
எல்லா டேஸும் வரலாம்.
Okay Okay.
Nine to nine.
இன்னொன்று மேப் வந்து பண்ணால் கூகுளில் வந்து சர்ச் பண்ணாலும் நம்ம வந்து ஈஸியாக வந்து இங்கே ரீச் ஆகலாம்.
ஆமாம்
ஓகே, வரமா இருந்தால் நைன் டு நைன் வந்து இங்கே வந்து ஓப்பனில் இருக்கும்.
ஆமாம், வந்துக்கலாம்.
ஓகே, கஸ்டமர் வந்து டேரெக்டாக கூட வர முடியாதுங்க. ஆன்லைன் பையர்ஸ் வந்து பண்ணால் எப்படி எப்படியெல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாங்க?
ஆன்லைனில் வந்து வாட்ஸ்அப் மூலியமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்ஸ்டாகிராமு அது மாதிரி எதில் வேணாலும் மெசேஜ் பண்ணிக்கலாம்.
ஓகே, உங்கள் Insta page name என்னங்க?
Green celebration shop dot com.
Okay, நீங்கள் அதில் போய் இன்ஸ்டால வந்து மெசேஜ் பண்ணி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படிலாம் வாட்ஸ்அப்பில் வந்து டேரெக்டாக மெசேஜ் பண்ணிங்கன்னா எல்லாமே வீடியோ கால்லையும் காட்டுவாங்க, எல்லாமே பார்த்து வாங்கிக்கலாம். சிஸ்டர், கஸ்டமர் வந்து டேரெக்டாக இருந்தால் சரிங்க, ஆன்லைன் கேட்டால் நல்ல பெஸ்ட் சர்வீஸ் வந்து பண்ணி கொடுத்துருங்க.
கண்டிப்பாக.
ஸோ நீங்களும் இந்த வீடியோ பிடிச்சாலும் அதுக்கு ஷேர் பண்ணிட்டே இருங்க. இதே மாதிரி இன்னும் நல்ல கலந்து மறுபடியும் மீட் பண்ணுறோம். Thank you so much. Bye bye sister. Bye சொல்லிருங்க.
பாய்.